வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இயற்கை முறையில் கல் எடுக்கிற கேரளா பக்கத்தில் உள்ள அழகிய கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, கல் வந்து உடலுக்கும் நல்லது, அது வந்து செலவும் கம்மி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கேரளா போன்ற மாநிலத்தில் அனுமதிச்சிருக்காங்க. ஆனால் இது இன்னும் தமிழ்நாட்டில் அனுமதிக்கலை. ஏன்னா விவசாயிகள் பயனடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். கல் அனுமதிச்சிங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து செலவும் கம்மியாகும். அந்த இது இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த பிரச்சனைகள் போல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். வாங்க, கல்லை பற்றி பார்க்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தென்னை மரத்துலேருந்து கல் இறக்குறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தென்னை மரத்தில் வந்து தேங்காய், இளநீ இது போல் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தேங்காய் வந்து எப்போவுமே விலை உயரலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா இப்போ 8 ரூபா 9 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு தாண்டாது. விலைவாசிகள் என்ன உயரத்திற்கு போனாலும் தென்னை விவசாயிகள் வந்து இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தென்னை தேங்காய் வந்து உற்பத்தி கம்மியாகவும் இருக்கும், ரேட்டும் போகாதுங்கிறதுனால. இப்போ இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கல் இறக்குறதுனால இவர்களுக்கு வந்து நல்ல வருமானம் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா கேரளா பக்கத்துலலாம் தென்னை மரத்துலேருந்து கல் இறக்குறதுக்கு அனுமதி இருக்குது, பனங்கல் இறக்குறதுக்கு அனுமதி இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க்கில் உள்ள மிகப்பெரிய அந்த டாஸ்மார்க் நிறுவனங்கள் விற்பனை செய்கிற பீர், பிராந்தி இப்படி இருக்கிறதுல ஃபுல்லாக அரசியல் தலைவர்கள் வந்து சொந்தமாக கம்பெனி வச்சு விற்பனை பண்ணுறதுனால நமக்கும் பக்கத்துலேயே கடை போட போறியா அப்படிங்கிறது போல் வடிவேல் சொல்கிறது மாதிரி தான் இருக்குது. எங்கே வியாபாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால தான் எந்த ஆட்சி வந்தாலும் அவங்க கொள்கை ஒரே கொள்கை, நாங்கள் தான் சம்பாதிப்போம், நாங்கள் மட்டும்தான் கொள்ளையடிப்போம், எங்கள் நிறுவனத்துலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் வாங்கிக்கங்க அப்படின்ட்டு தென்னை விவசாயிகளை பற்றி அவங்க கவலைப்படாமல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தென்னை விவசாயிகள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். திடீர்னு ஒரு பச்சை துண்டை எடுத்து மாட்டிக்கிட்டு தேங்காவை போட்டு ரோட்டில் உடைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இந்த கள்ளக்குறிச்சியில் எத்தனை பேர் இறந்தாங்களே, எங்களுக்கு கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுங்க, சுத்தமான இயற்கை முறையில் தானே நாங்கள் இறக்குறோம், இதில் எங்கே கலப்படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்கு எந்த ஒரு அமைப்புமே தயாராக இல்லை. ஏன்னா எல்லாமே திராவிட கட்சிகளின் எப்படி சொல்கிறது, திராவிட கட்சிகளோட துணை இயக்கம் போலவே இருக்குது. அதால் அதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த கல் குடிப்பதால் எந்த ஒரு தீங்கும் கிடையாது, இது உடலுக்கு நல்லது. சங்க இலக்கியத்திலேருந்து நம்ம இந்த கல்லை பற்றின வரலாறு வந்து தமிழர்களோட இருக்குது, ஆதாரபூர்வமாக இருக்குது. அதால் இதை வந்து தாராளமாக எல்லாருமே குடிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இப்போ டாஸ்மார்க்கில் போய்ட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறவங்க இது ஒரு லிட்டரு 100 ரூபா, மிஞ்சி மிஞ்சி போனால் 70 ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே அவங்களுக்கு செலவுக்கு போக மீதி மிச்சப்படுத்த முடியும். அது வந்து இந்த அரசு என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறோம் அப்போதைக்கு இந்த மக்களோட வாழ்விலையும் மிகப்பெரிய மாற்றம் வரும். தென்னை விவசாயிகளுக்கெல்லாம் நிச்சயமாக அது பலன் கிடைக்கும். தென்னங்கல் வந்து உடலுக்கும் நல்லது. இதை பற்றின தகவல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எல்லா நூல்களையும் பார்க்கலாம், யூடியூப்லேயுமே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தென்னைக்கல்லெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே ஒவ்வொரு மரத்துலேயும் ஒரு 3-4 பானை கட்டி வச்சுருக்காங்க. அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சுத்தமான தென்னங்கல் கொடுக்குறாங்க. இதால் அவர்களோட வாழ்வுலையும் ஒளி பிறக்குது, நல்ல வியாபாரம் ஆகுது. மக்களுக்கு இதால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க. இதை வந்து தமிழகத்திலையும் செயல்படுத்தினா நிச்சயமாக விவசாயிகளும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கும் அரசுக்கும் வர வேண்டிய வருமானம் கிடைக்கும். இப்போ வந்து கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா எந்த மரத்துலேருந்து கல் எடுக்கிறாங்களோ அந்த மரத்தோட டீட்டெயில்ஸ் நம்பர் வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மரத்துலேருந்து எடுக்கிறோம், இதால் எந்த பிரச்சனையும் வந்துச்சுன்னா அவங்களுக்கு உள்ளவங்களை வந்து கேட்பாங்க. அது மாதிரி முறையாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. அதையே நம்ம தமிழகத்துலேயும் செயல்படுத்தினா மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் கூறி, கல்லுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மாற்றம் வரணும், மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.